ஒருத்தர் வந்து பொருளாதாரம் வச்சிருக்கிறார். ஹராமான பொருளாதாரத்தின் மூலமாக இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஹராமான பொருளாதாரத்தின் மூலமாக என்னுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ என்னுடைய பொருளாதாரம் சுத்தமானதா சுத்தம் இல்லாததா? நான் ஜகாத் கொடுக்கறது ரெண்டாவது. இப்போ நான் எதுலேருந்து அல்லாஹ் வந்து என்கிட்ட ஒரு பொருளாதாரத்திலேருந்து ஜகாத் கேட்குறான். கேட்கும்போது ஹராமான மூலத்திலிருந்து வந்த பொருளிலிருந்து ஜகாத் கேட்பானா, நேர்மையான வழியில் சம்பாரிச்சிருந்து ஜகாத் கேட்பானா? நேர்மையான வழியில் சம்பாரிச்சு ஜகாத் கேட்பான். அப்போ அந்த அடிப்படையில் நான் வந்து ஜகாத் கொடுக்குறேன். நான் ஜகாத் கொடுக்கக்கூடிய பொருள் வந்து தூய்மையானது, அப்படி தானே? தூய்மையான பொருள் தான் ஜக்காத்து கொடுக்குறேன். ஏன்னா ஒரு மனிதனுடைய உணவு, உடை, பானம் ஹராமாக இருந்தால் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படின்னு எந்த இபாதத்துமே ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த அடிப்படையில் நான் ஜக்காத் கொடுக்குறேன். ஜக்காத்துடைய பொருளாதாரம் அசுத்தமானதாக இருந்ததாக இருந்தால் அந்த ஜக்காத்துடைய பொருள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இதான் முதல்ல நீங்கள் தெரிய வேண்டிய ஒன்று. அதை தெரிஞ்சாதான் நான் ஒரு தடவை கொடுத்துட்டேன், அது சுத்தமாயிருச்சு, எனக்கு அதுக்கடுத்து கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து தவறுங்கிறத நீங்கள் அப்போ தான் புரிவீங்க. புரியுதுங்களா? இது முதல்ல விளங்கிக்கங்க. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஹுத் மின் அம்பாலிஹிம் சதகா, நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து ஜக்காத் எடுங்க. துத்தஹிரஹும் பிஹா வ துஸக்கிஹிம், அதன் மூலமாக அவருடைய உள்ளும் புறமும் தூய்மையாக்கப்படுது. சரிங்களா? உள்ளும் புறமும் தூய்மையாக்கப்படுது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்கிறான். ஜகாத் அப்படிங்கிறதன் மூலமாக முதல்ல தூய்மையாக்கப்படுறது எதுன்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய உள்ளம். நல்லா விளங்கிக்கணும். மனிதனுடைய உள்ளம் தூய்மையாக்கப்படுவதற்கு தான் ஜகாத், பொருளாதாரம் தூய்மையாக்கப்படுவதற்கல்ல. நல்லா விளங்கிக்கங்க. பொருளாதாரம் தூய்மையாக்கப்படுவது அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான கான்செப்டை சொல்லி நீ போன வருஷம் கொடுத்ததுக்கு இந்த வருஷம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நிப்பாட்டலை, கொடுத்தா உன்கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறாங்க. அதையும் சொல்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய கூற்றுக்கே மாற்றமானது. அல்லாஹ் சொல்கிறான், எம் ஹக்குல்லாஹு ரிபா ஓ இருபி சதக்காங்கிறான். சதக்கா உன்னை வளர்க்குங்கிறான். ஜக்காத்துனாவே இன்னொரு அர்த்தம் நமா. ஜக்காத்துனாவே இன்னொரு அர்த்தம் என்னென்னா நமான்னு அர்த்தம். நமானா வளருதல்னு அர்த்தம். ஜக்காத் அப்படின்னாவே வளருதல் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த அடிப்படையில் நான் ஜக்காத் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பொருளாதாரம் வளருமே தவிர குறையாது. ஜக்காத் கொடுத்த ஒருத்தன் அழிஞ்சான்னு சரித்திரம் இருக்கா? ஜக்காத் கொடுத்த ஒருத்தன் அழிஞ்சான்னு சரித்திரம் இருக்கா? கிடையாது. ரொம்ப சிம்பிளான உதாரணம் எடுத்துக்கோங்க. ஜக்காத்தை விடுங்க, சதக்கா கொடுக்குறோம். மற்ற எல்லா காலத்தை விட நோம்புல நிறைய சதக்கா கொடுக்குறோம், டெய்லி கொடுக்குறோம். கொடுக்குறோமா இல்லையா? நேற்று கொடுத்த ஆள் நான் இன்னைக்கு நஷ்டமாயிட்டேன்னு சொன்ன ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? இல்லை. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீ கொடு அதிகமாக்கும் அப்படிங்கிறான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஜக்காத்தை நீ இப்படி கொடுத்துக்கிட்டே கொடுத்ததுக்கே கொடுத்துக்கிட்டே இருந்தனா ஒரு கட்டத்தில் ஒன்றுமே இருக்காது.
இல்லாமல் ஆனால் என்ன? ஏன்னா உனக்கான அளவுகோல்னு ஒன்று சொல்லியிருக்குமா இருக்கும். 85 கிராம் அளவுக்கு இருந்தால் உனக்கு ஜக்காத்து கிடையாது. அதுக்கு மேலே இருந்தால் நீ ஜக்காத்து கொடுக்க போகிற, அது வரைக்கும் உனக்கு சொந்தம். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அடுத்தவனுக்கு அதில் பங்கு இருக்குது. அதுக்காக தான் உன் கையில் காசை கொடுத்துருக்கான். உன் கையில் ஏன் காசை கொடுக்குறான்? நம்ம கையில் ஏன் கொடுக்குறான்? ஒருத்தன் கையில் கொடுத்து ஒருத்தன் கையில் ஏன் கொடுக்கல? அது தஃபாதுல் ஏன் ஏற்படுத்தியிருக்கிறான்? உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏற்படுத்தியிருக்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம விளங்க வேண்டியது என்னென்னா, ஜக்காத்தை கொடுப்பதின் மூலமாக முதல்ல அந்த ஜக்கா என்ற வார்த்தைக்கே உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது தான் அர்த்தம். குர்ஆன் நல்லா சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் லி ஜக்காத்தி ஃபாயிலுன் அப்படிங்கிறான். இந்த வசனம் ஜக்காத் கடமையாகிறதுக்கு முன்னால் இறங்கின வசனம். அங்கே வந்து அஸ்ஸக்கா அப்படிங்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் தங்களுடைய காரியங்களை தூய்மையாக செய்வார்கள் அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த ஜக்காத்தை கொடுப்பதின் மூலமாக மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெஞ்சத்தனத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? தூய்மைப்படுத்துகிறான் அப்படிங்கிறதா முதல் கான்செப்ட். அதுக்காக தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஜக்காத் கொடுக்குறீங்க. பொருள் தூய்மை அடையுதா? ஏற்கனவே தூய்மையான பொருள் தான் அது, ஹலாலான பொருள் தான். அவ தூய்மை அடையுது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்ல வரானா, உன்னை அறியாமல் ஏதேனும் கலந்திருந்தா அதிலிருந்து அல்லாஹ் சுத்தப்படுத்திடுறான். சிம்பிளான விஷயம் தான். உன்னை அறியாமல், இப்போ நமக்கு சொல்கிறானா இல்லையா, ஜக்காத்தில் ஃபித்ரு கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்? நோம்பில் ஏற்பட்ட குறை நீக்கிறதுக்கு தானே கொடுக்குறோம். அப்போ என்னை அறியாமல் அது நடந்திருக்கும். அப்போ அதை தூய்மைப்படுத்தணும். அப்போ அந்த அடிப்படையில் தான் பொருளாதாரம் தூய்மையாகுதுன்னு சொல்லப்படுதே தவிர, நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்கள் வந்து இப்படி கொடுத்தா இந்த பணத்துக்கு இந்த 10,000 ரூபாய்க்கு 2,500 ரூபா கொடுத்தனா அந்த 10,000 ரூபா தூய்மையாகிடுச்சுங்கிற தப்பு கான்செப்டே தப்பு. அது தவறான ஒன்று. அப்போ வந்து மனுஷனை என்ன செய்யறான், மனிதனை பொறுத்தவரைக்கும் பொருளாதாரம் அவனுக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் கைவை அவன் அடுத்து போகவே மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம்தான். ஒரு பெரிய ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இஸ்லாம் மக்கள் மத்தியில் பரவி 1400 ஆண்டுகள் ஆச்சு. 1400 ஆண்டுகள் ஆச்சு. 1400 ஆண்டுகளில் யாருமே இதுவரைக்கும் தொன்று தட்டு இஸ்லாமிய மரபுகளில் இஸ்லாமிய மார்க்கத்தை பேணக்கூடிய யாருமே சொல்லாத ஒரு கருத்தை ஒரு சாரார் சொல்கிறாங்க. அது நம்ம ஊரில் மட்டும்தான் சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரத்தை அதை சரி கண்டுட்டா நம்ம பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் தர்மம் செய்யாமல் பாதுகாத்து கொள்ளலாமே அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க அதை சரி காணுவாங்க. ஏன் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரம் நான் கொடுத்தா என்ன நினைக்கிறவங்க அதை சரி காண மாட்டாங்க. அவ்வளோதான்.
நீங்க சொன்னீங்க ஒருத்தவங்க தப்பா சொல்றாங்க, அந்த விஷயத்தை நீங்க வெளிப்படுத்தலாம்.
என்ன வெளிப்படுத்த பி ஜெயின்லாப்தீன்றவர் தப்பாக சொன்னார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அவர் இருந்த ஜமாத்தில் இப்போ அவர் எந்த ஜமாத்தில் இருக்கோ அதுவும் சரி, அவர் ஏற்கனவே எந்த ஜமாத்து நடத்தினார் அவரும் சரி, அவங்க எல்லாரும் இதைத்தான் சொல்கிறாங்க, இதைத்தான் சரின்னு நினைக்கிறாங்க. வேறு என்ன வேணும்?
நான் ஏன் சொல்றேன்னா, சில பேர் அந்த ஒரு அவேர்னஸ்க்காக சொல்றேன்.
அவ்வளோதான். பி ஜெயின்லாப்தீன் அவர் பேர். இப்போ ஒரு NDF தலைவராக இருக்கார். முன்னால் TNTJ தலைவராக இருந்தார். ரொம்ப முன்னால் நம்ம ஜமாத்தில் இருந்தார்.
நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஜகாத் விஷயம் வந்து ஒரு தரம் கொடுத்தா போதும்னு சொன்னீங்க. அது வந்து டிஎன்டிஜேல அந்த மாதிரி சொல்றாங்க.
பாய் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தானே பாய், அவருடைய மாணவர்கள் தான் அவங்க. அவர் எதெல்லாம் சொன்னாலும் அதை அப்படியே சொல்லுவாங்க, திருப்பி ஆராயவெல்லாம் மாட்டாங்க அவங்க. இன்னைக்கு வரைக்கும் அவன் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கான். அவன் ஆராயறதுக்கெல்லாம் வேலை அவன்கிட்ட கிடையாது. அது சரி, அவர் மறுத்ததையாவது நான் திருப்பி ஆராயிறேன்னு சொல்லலாம் மாட்டாங்க. அதில் இன்னொருத்தர் சொன்ன
வந்துட்டாங்கல்ல, அதை எடுத்தாச்சு.
எடுத்துட்டாங்களா?
ஆமா, அது இல்லை.
ஆமாம், திருப்பி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.